ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ஊர் பொங்கலுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே பாட்னாவில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணியாச்சு. அதோட வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம், வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாட்னாவில் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம். பட்னா தமிழ் சங்கம் இருக்குது பாட்னாவில். நான் என்னுடைய வீடியோஸ் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதனால் இன்றைக்கி வந்து பொங்கலுக்கு முன்னாடி இல்லை, நாங்கள் ஃபஸ்ட்டு சண்டேயே வந்து இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன்னா எல்லாருக்கும் சண்டே தான் லீவ் இருக்கும். அதனால தான் வந்து எல்லோரும் வந்து, ஏன்னா பொங்கல் அன்னைக்கு எல்லோரும் வீட்லேயும் போய் பொங்கல் வைக்கணும் இல்லையா, எல்லாராலையும் வர முடியாது. அதனால நாங்கள் வந்து போய் பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலி போகையில் டைம் ஆகிடுச்சு, அதனால எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ நாங்கள் பொங்கல்லாம் முடிச்சு ரிட்டன் வந்தாச்சு. இப்போ டைம் வந்து 5 o'clock ஆகிடுச்சு. சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோஸை நான் வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். மாமா வந்து காஸ்டியூம் பாருங்கள், மாமாவுடைய காஸ்டியூம். ஓகேங்க, உங்கள் வீட்டில் எல்லாரோடைய வீட்லேயும் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் போடுங்க. Okay, happy Pongal.
நம்ம லாராவுடைய டான்ஸ், welcome dance ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக கிளாசிக்கல் டான்ஸ் ஆடினா. இப்போ தான் அவள் வந்து கிளாஸ் போயிட்டுருக்கா. இருந்தாலும் அவ்வளோ அழகாக வந்து ஃபேஸ் ரியாக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்து என்னுடைய பையன் ஆடுறாரு. அவன் என்ன பாட்டுக்கு ஆடுறா அப்படிங்கிறது யாராவது கெஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பசங்க எல்லாருமே எல்லாருடைய டான்ஸும் என்னால் போட முடியலை. ஏன்னா அவங்கவுங்க ப்ரைவேசி இல்லையா, நம்ம போடக்கூடாது. அதனால் வந்து ஒரு 2-3 பேரோடைய இது மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். லல்லு டான்ஸ் வேறு லெவல். அதுக்கடுத்து ஜெர்சன் சூப்பராக ஆடினார், கரிஷ்மா சூப்பராக பண்ணாங்க, நிறைய பேர் நல்லா பண்ணாங்க. இது என்ன பாட்டுன்னு யாராவது கண்டுபிடிக்க முடியுதான்னு சொல்லுங்கள். நான் பாட்டெல்லாம் எடுத்துகிட்டு, ஏன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன், காப்பி ரைட் ஆகிடும் தெரியல. இதுலேயுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் சாங்ஸ் வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், என்ன பாட்டுன்னு தெரியும்னு சொல்லிட்டு. அதுவே காப்பிரைட் ஆகுமா ஆயிடுமாங்கிறதும் தெரியலை.
இந்த மாதிரி தாங்க போணுச்சு அன்னைக்கு. கொஞ்சம் லைட்டாக நானும் வந்து என் பையன் டான்ஸ் பண்ணையில் நானும் கூட வந்து ஒரு 2 ஸ்டெப்பு மட்டும் ஆடிட்டு போனேன். ஆக்சுவலி ஊரை விட்டு நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்து இருக்கிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, பொங்கல் செலிப்ரேஷன் இந்த மாதிரி நம்ம தமிழ் மக்கள் எல்லோரும் சேரும் போகும்போது தான் நம்ம வீட்டு மெம்பர்ஸ்லாம் வராங்க.
ஊரு சன பாடும்.
நல்லாயிருக்கும். வருஷத்தில் ஒன் டைம் பொங்கல் செலிப்ரேஷன் சூப்பராக இருக்கும். அப்புறம் சித்திரை வருஷ பிறப்பு செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து வருஷத்தில் டூ டைம்ஸ் இந்த மாதிரி செலிப்ரேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் துஷாரா செம்மையாக பாட்டு பண்ணா, க்யூட்டாக பாட்டு பாடிட்டு டான்ஸ் பண்ணா. நான் வந்து நிறையா இது அவளை வீடியோ எடுக்க போகும்போது அவள் பாட்டில் மயங்கி நான் வீடியோ எடுக்கிறதே மறந்துட்டு ஷேக் பண்ணியிருப்பேன். நிறையா நான் போடலை, கட் பண்ணிவிட்டு, இல்லைன்னா லென்த்தாக வரும் இல்லையா, நமக்கு பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்காது, அதனால். அப்புறம் எய்ம்ஸ்லேருந்து நிறையா பேர் வந்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க பார்க்கவே. வந்து லாஸ்ட்டு டான்ஸு அப்படியே கண் சிமிட்டாமல் எல்லோரும் பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சாப்பாடு தான். பொங்கல் வந்தது, பொங்கல் வச்சாச்சு, சூப்பராக ப்ரோக்ராம் முடிஞ்சது. அப்புறம் வந்து நல்ல வாழையில போட்டு ரொம்ப சூப்பராக நம்ம சவுத் இண்டியன் ஃபுட்டு ரொம்ப நல்லா இருந்தது. சாம்பார், வடை, பாயாசம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணுவோம், ஃபோட்டோ செக்ஷன் தான். பெரிய பையனுக்கு எக்ஸாம்ங்கிறனால அவர் வரலை. இந்த மாதிரி தான் எங்களுக்கு பாட்னாவில் வந்து பொங்கல் செலப்ரேஷன் போச்சு. உங்களுடைய பொங்கல் செலப்ரேஷனை பற்றி கண்டிப்பாக போடுங்க. Okay, bye.